أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يتمنى أحدكم الموت إما محسنا فلعله يزداد وإما مسيئا فلعله يستعتب. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் இறையருள் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நம்மை அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நெருங்காது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் உண்டான ஆகுமான எண்ணங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இதன் வளர்ச்சிக்காக வேண்டி இன்று வரையிலும் உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் உதவக்கூடிய பாடுபடக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன்.
நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்திலும் உலகளாவிய அளவிலும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்வதற்குரிய வழியை அல்லாஹு விசாலமாக திறந்து வைப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, நேற்றைய தினம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் விபத்திற்குள்ளான செய்தி பத்திரிகைகளெல்லாம் நிரம்பி வழிகிறது. இணையத்தில் எந்த பக்கத்தில் கதவை திறந்தாலும் அந்த பக்கங்களில் எல்லாம் பரிதாபமான காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இழப்புகள் என்பது பொருளாதாரத்தில் ஏற்பட்டால் நம்மால் அதை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் ஒரு நஷ்டத்தை வியாபாரத்தில் ஒருவர் சந்திக்கிறார். மறு ஆண்டில் அதை எப்படியேனும் ஈட்டிக் கொள்ளலாம். லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வழிகள் இருக்கிறது. பொருளாதாரத்தில் இழப்பு என்று சொன்னால் சரி செய்து கொள்ளலாம். உறவில் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஒரு கசப்பு, பேச்சுவார்த்தையில் ஒரு பிளவு என்று சொன்னால் அதையும் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய முடிவே மரணமாக நிகழ்ந்தது என்று சொன்னால், அதுவும் விபத்திற்குள்ளான ஒரு மரணம், திடீரென ஏற்படக்கூடிய மரணமாக இருந்தால் அந்த இழப்பை எதை கொண்டு நம்மால் ஈடு செய்யவே முடியாது. இறந்தவர்கள் மனிதர்கள் என்ற பார்வையில் அவர்களுக்கென்று பல குடும்பங்கள் இருக்கும். மனைவி இருப்பார்கள், மக்கள் இருப்பார்கள், கணவன் இருப்பார்கள், பிள்ளைகள் இருப்பார்கள், அல்லது பிள்ளைகளுக்கு தாய் தந்தைகள் இருப்பார்கள். இப்படியெல்லாம் ஒன்றாக பயணித்த அந்த விமானத்தினுடைய விபத்து உண்மையில் மனதில் பெரிய வேதனையை நமக்கெல்லாம் தருகிறது. எண்ணி பார்க்க வேண்டும். இருநூற்றி நாற்பத்தி இரண்டு நபர்கள் விமான விமானத்தை இயக்கக்கூடியவர்கள், அதில் பணி செய்யக்கூடியவர்கள், பயணிகள், மொத்தமாக சேர்த்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு நபர்கள். ஒருவர் மட்டும் கடுமையான காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
எல்லோருடைய எண்ணமும் எதுவாக இருந்தது? நாம் இந்த உலகத்தில் எப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி ஒரு கட்டமைப்பில் நாம் எண்ணத்தை விசாலமாக வைத்திருக்கிறோம், இப்படித்தான் அவர்களும் வைத்திருப்பார்கள். லண்டன் மாநகரை அடைந்து அதற்கு பின்னால் என்னென்ன வேலைகள் இருக்கிறது, புதிதாக வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், உறவுகளை சந்திக்க செல்லக்கூடியவர்கள், அல்லது இங்கிருந்து சுற்றுலாவிற்கு வேண்டி செல்லக்கூடியவர்கள், பல கோணங்களில் அந்த மக்கள் இருக்கலாம். எல்லோரும் ஒரே நிலையில் பயணிப்பவர்கள் அல்ல. எல்லோருக்கும் ஏராளமான ஆசைகளும் எண்ணங்களும் உண்டு, உறவுகள் உண்டு, வியாபாரங்கள் உண்டு, எதிர்காலம் எதிர்கால கனவுகள் எல்லோருக்கும் உண்டு. யாரும் நினைக்கவில்லை. யாராவது நினைச்சிருப்பாங்களா? இன்னும் சில நேரங்களில் நம்முடைய உடல் நெருப்புக்கு இரையாகிவிடும், விமானம் வெடித்து சிதறிவிடும் என்று யாரையும் எண்ணிருப்பார்களா? பயணத்தைத்தான் அவர்கள் எண்ணிருப்பார்கள். பயணப்பட போகிறோம், நம் இலக்கை நோக்கி நாம் பயணிக்கப் போகிறோம், நம்முடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நாம் நகர்வதற்கு ஆயத்தமாகிவிட்டோம் என்ற எண்ணம்தான் எல்லோருடைய உள்ளத்தில் இருந்தது. விமானம் மேலே ஏற்றப்பட்டு நான்கு நிமிடங்கள் குஜராத்தினுடைய பிஜே மருத்துவக் கல்லூரியுடைய விடுதியின் மேல் இயந்திர கோளாறு ஏற்பட்டு வேகமாக கீழே இறக்கப்பட்ட சூழலில் பிஜே மருத்துவக் கல்லூரியுடைய மேல் தளத்தில் விமானம் அப்படியே வேகமாக விழுந்து உடைந்து நெருப்பு பற்றி எரிகிறது. விமானத்தில் உள்ளே இருந்தவர்கள் மட்டுமல்ல, அந்த மருத்துவ விடுதியில் இருந்த அறுபது நபர்களினுடைய அடையாளம் என்னவென்று தெரியவில்லை என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. நான் அப்படி செய்து விடுவேன், இப்படி செய்து விடுவேன், என்னால் அதை நடத்த முடியும், ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த மாற்றத்தை நான் கொண்டு வந்து விடுவேன், இதுவெல்லாம் சொல்லுக்கு அழகு, சொல்லலாம். அடுத்த வினாடி நமக்கான நிச்சயம் அல்ல என்பதற்கான நிதர்சனமான எடுத்துக்காட்டுதான் இந்த விபத்துகள் எல்லாம். படிப்பினை பெறுவதற்காக வேண்டி நாம் படிப்பினை பெற வேண்டும். அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய வேதனையை சுமப்பதற்குரிய தருணமாக இந்த தருணம் மாறி போனது. நேற்றைய தினம் இந்த நேரத்தில் அவர்களெல்லாம் ஆயுளோடு, நிறைவான நிம்மதியோடு, மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். இன்றைய நாள் யார் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அடையாளம் தெரியாமல் போய்விட்டது.
அவர்களுக்கான முன்பதிவிற்கான அந்த முகவரிகளை வைத்துத்தான் இந்தந்த நபர்கள், ஏறத்தாழ இந்தியர்கள் மட்டும் நூற்றி அறுபது நபர்கள் குறையாமல் இருக்கிறார்கள். ஒரு உயிர் என்பது சாதாரணமானதல்ல. இந்த மார்க்கம் சொல்கிறது, ஒருவரை அநீதமான முறையில் கொலை செய்தால் மனித சமூகத்தையே ஒட்டுமொத்தமாக கொலை செய்தவனாக ஆகிவிடுவான். குர்ஆன் பேசக்கூடிய வார்த்தை. ஒருவரை நீ வாழ வைத்தால் மனித சமூகம் அனைத்தையும் நீ வாழ வைத்தவனாக ஆகிவிடுகிறார் என்கின்ற சான்றை குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறார். இத்தனை உயிர்கள் இழந்திருக்கிறோம். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இறைவனே இல்லை கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகவாதியாக இருக்கட்டும், ஆனாலும் மனித இனத்தை சார்ந்தவர். மரணம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் அது கொடிய விபத்தின் வழியாக வந்துவிடக்கூடாது. இப்படி ஒருவரை வந்து ஒருவர் உயிரிழந்தாலும் அது நமக்கான வேதனையை தரக்கூடிய காரியமாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டும். அது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக மோமின்களாக இருக்கக்கூடியவர்கள் மரணத்தை மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நாம் நமக்கு முன்னால் நிகழக்கூடிய ஒவ்வொரு மரணங்களிலும் ஒரு படிப்பினைகள் இருக்கிறது. ஏராளமான படிப்பினைகள் உண்டு. அருமையான பெருமக்களே, எண்ணி பாருங்கள், எவ்வளவு பெரிய நீண்ட பட்டியலை, கனவுகளை நாம் சுமந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய ஆயுளை விட அது அதிகம், ஆயுளை விட அதிகம். ஒரு செய்தி ஒன்று சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கோடை தரையிட்டார்கள். ஒன்று சிறியது, மற்றொன்று பெரியது. சிறிய கோட்டை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், இதுதான் மனிதனுடைய ஆயுள் காலம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மனிதன் தரக்கூடிய ஆயுள் காலம். பெரிய கோடை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், இதுதான் மனிதன் சுமந்திருக்கக்கூடிய ஆசை, எண்ணம், அவருடைய திட்டங்கள். இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இதை செய்துவிட வேண்டும், அதை கட்டி முடித்து விட வேண்டும், அதை நாம் வளர்த்து விட வேண்டும், இப்படியெல்லாம் மனிதன் எண்ணுகிறான். ஆனால் அல்லாஹ் அவனுக்கான தவணையை அவன் கைவசம் வைத்திருக்கிறான். குர்ஆனில் ஒவ்வொரு வசனங்களும் மோமின்களாக இருக்கக்கூடிய நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய வசனங்கள். மிக முக்கியமான வசனம் இந்த தருணத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸா.
மறுமை நாள் குறித்து உண்டான ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. எப்பொழுது நிகழும்? சில அடையாளங்களை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்களுக்கு அடையாளப்படுத்தினார்கள். எப்பொழுது நிகழும் என்கின்ற முழுமையான ஞானத்தை அல்லாஹ் தன்வசமே வைத்திருக்கிறார். வயுனஸிலுல் கைத், மழையை அவன் இறக்குகிறான். வானிலை அறிக்கை, பத்து மாவட்டங்கள் ஒன்பது மாவட்டங்கள் கடுமையான மழை, இரண்டு தினங்கள் மூன்று தினங்களுக்கு கடுமையான மழை பொழியும் என்ற அறிக்கை வெளியாகி பள்ளிகளெல்லாம் விடுமுறை விடப்படுகிறது. ஆனால் அடுத்த கணம் மழை நின்று வெயில் அடிக்கிறது. அது அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது. வெயில், கடுமையான வெயில், குழந்தைகள் எல்லோரும் பள்ளிக்கு மகிழ்ச்சியாக செல்கிறார்கள். சிறிது நேரத்தில் மேகமூட்டம், மழையினுடைய தாக்கம் கடுமையாக இருக்கிறது. அவன் கைவசம் இருக்கிறது. நாடிய நேரத்தில் நாடிய பகுதியில் எந்த அளவிற்கு இறக்க வேண்டும் என்று அவன் நாடுகிறானோ அவனுடைய உத்தரவின் பிரகாரம் மழை அந்தந்த பகுதியில் பூமியில் நீர்த்துளிகள் விழுகிறது. மழை அவன் இறக்குகிறான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்ப அறைகள் உள்ளே உள்ளதை அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். கருவிகளை கொண்டு ஒரு சில காலங்கள் கழித்து, ஒரு மாதங்கள் சில மாதங்கள் கழித்த பின்னால் மருத்துவர்கள் அடையாளத்தை வைத்து சொல்கிறார்கள். சில வேளைகளில் அதுவும் தவறிவிடுகிறது. ஆண் என்று முடிவாக சொல்லப்பட்ட சில இடங்களில் பெண் குழந்தையை அல்லாஹ் பிறக்க வைத்திருக்கிறார். மனிதனுடைய கண்டுபிடிப்பின் மூலமாக அறியப்பட்ட சில செய்திகள் மாற்றங்களை தந்து விடுகிறது. கருவில் விந்தணுவாக தாயினுடைய கருவை தொடுகின்ற பொழுதே அல்லாஹ் நிர்ணயித்து விடுகிறான். என்ன குழந்தை, எத்தனை ஆண்டுகள், என்னென்ன ரிசுக்குகள் எல்லாம் இந்த உலகத்தில் அதற்கான பாக்கியமாக கொடுக்கப்படும், எப்படி மரணிக்கப்படும், எந்த நிலையில் மரணிக்கப்படும் என்பதையெல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்து விடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருப்பறையில் உள்ளதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். ரெண்டையும் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து இன்னொரு ரெண்டு விஷயத்தை சொல்றான். ஒமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளை எதை சம்பாத்தியம் செய்வோம் என்பதை எந்த ஆத்மாவும் அறியாது. நேற்றைய தினம் இந்த நேரத்தில் இந்த பிளைட்ல இருந்தவங்க, ஏர் இந்தியாவில் இருந்தவங்க யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. அதுதான் உண்மை. தான் பயணிக்க போகிறோம், எல்லாம் முடிந்து விட்டது, தனக்கான லக்கேஜ் எல்லாம் உள்ள போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு, இமிகிரேஷன் எல்லாம் முடிஞ்சுது, பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கையில் இருக்குது, ஃப்ளைட்டில் உள்ள ஏறி உட்காந்தாச்சு. இந்த டைம் இலக்கை நோக்கி பயணிக்கப் போகிறோம் என்பதுதான் எல்லோருடைய எண்ணம். அருமையானவர்களே, என்னை சம்பாதிப்போம் என்பதை யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் அவன் வசம் வைத்திருக்கிறான். வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. நாளை எந்த ஆத்மா எதை சம்பாதிக்கும் என்பதை எந்த ஆத்மாவும் அறியாது. அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை சொல்றான், வமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமூத். இந்த ஆத்மா எந்த பூமியில் மரணிக்கும் என்பதை எதுவும் அறியாது. இங்கேதான் வாழ்வேன், இங்குதான் என்னுடைய மரணம், இந்த வீட்டில் தான் என்னுடைய ரூஹு பிரிக்கப்பட வேண்டும், இந்த ஜனாஸா இந்த இடத்தில் தான் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எத்தனை அவர்களுடைய ரூஹு மருத்துவமனையில் அருகில் உறவுகள் எதுவும் இல்லாத சூழலில் ரூஹு பிரிக்கப்பட்டிருக்கிறது. நிதர்சனமாக நாம் பார்க்கிறோம் இல்லையா? மருத்துவமனையில ஐசி வார்டில் கொண்டு சேர்த்துருவாங்க, பார்ப்பதற்கு கூட முடியாது. சில இடங்கள்ல சில நிலை இருக்கிறது. உறவில் ஒருவர் மட்டும் சென்று பார்த்து விட்டு உடனே வந்துவிட வேண்டும். பேசலாம் கூடாது. பேஷண்டுடைய நிலை அந்த அளவுக்கு மோசமா இருக்கு, கடும் சிகிச்சையில் இருக்கிறார். அவர்கிட்ட போய் நீங்க பேசிக்கலாம் இருக்கக்கூடாது, முகத்தை பார்த்துட்டு உடனே வெளியே வந்துடணும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சொந்த பந்தங்கள் எல்லாம் நிறைவாக உண்டு, சொத்து பத்துக்கள் எல்லாம் நிறைவாக இருக்கிறது, உடைகள் விதவிதமாக இருக்கிறது, வீட்டில் அலங்காரமான விளக்குகள் இருக்கிறது, படுத்துறங்க பஞ்சுமெத்தை இருக்கிறது. அத்தனையும் இருந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டத்தின் பிரகாரம் அந்த மருத்துவமனையினுடைய பெட்ஷீட், தனிமையான நிலை, மருத்துவர்களுடைய கண்காணிப்புக்குண்டான கருவிகள் மட்டுமே நம்முடைய அருகில் இருக்கக்கூடிய சூழலில் உறவுகளெல்லாம் நாம் மீண்டும் வெளியே நல்ல நிலையில் குணமாகி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தோடு வெளியே வருவோம் என்பதற்காக வேண்டி நம்மை பார்ப்பதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எண்ணி பாருங்கள். ரெண்டு நாள்ல டிஸ்சார்ஜ், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் டாக்டர் சொல்லுவாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படும், அது பெரிதாகும். கடைசியில் எண்ண முடியாத நிமிடங்களில் ரூஹு பிரிந்துவிடும். எண்ண முடியாத நிமிடம், விரல் விட்டு கூட எண்ண முடியாத நிமிடங்கள். அல்லாஹ் தான் சொல்கிறான் அல் குர்ஆனில், அமா ததிரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத்.
எந்த பூமியில் எந்த ஆத்மா மரணிக்கும் என்பதையும் அறியாது. அது அவன் வசம்தான் இருக்கு. மழையை அவன்தான் இறக்கிறான். கருவில் உள்ளது என்ன என்பதை அவன்தான் அறிகிறான். நாளை ஒரு ஆத்மா எதை சம்பாதிக்கும் என்பதையும் அவன்தான் அறிகிறான். நாளை இந்த மனிதன் எந்த இடத்தில் மரணமாகுவான், எந்த சூழ்நிலையில் மரணமாகுவான், யாரெல்லாம் அவர்களுக்கு அருகில் இருப்பார்கள், என்ன நிலை ஏற்படும் என்பதையெல்லாம் அவன்தான் அறிகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். இன்னல்லாஹ் அலீமுன் ஹபீர். அல்லாஹ் அனைத்தையும் செய்திகளை மிக அறிந்தவனாக இருக்கிறான். அனைத்தையும் அறிந்தவன் ரப்புல் ஆலமீன். நாம நிர்ணயிப்போம், நாம் ஒரு வழியை வகுப்போம். ஆனால் வழியை எட்டி பார்ப்பதற்குள் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கைக்கு திரையிட்டு விடுவான். அருமையானவர்களே, நமக்கு முன்னால் நிகழக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் காரணங்களுமாக இருக்கிறது, நமக்கான படிப்பினையாக இருக்கிறது, நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த மார்க்கம் எல்லா விஷயங்களையும் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது. எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், லா யதமன்னா அஹதுக்குமுல் மௌத், உங்களில் எவரும் மரணத்தை ஆசைப்பட வேண்டாம் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுத்தத்திற்காக வேண்டி அழைக்கப்பட்டால் நீங்கள் மறுக்கக்கூடாது, உடனே வர வேண்டும். யுத்தத்திற்கு சென்றால் ஒன்று வெற்றி அல்லது தோல்வி, ஒன்று எதிரியை வீழ்த்துவது அல்லது எதிரியால் தான் வீழ்த்தப்படுவது, இரண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். காயங்கள் ஏற்படும், எதிரியை நாம் கொலை செய்து விடுவோம் அல்லது எதிரி நம்மை கொலை செய்து விடுவான். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த மார்க்கம் அந்த இடத்தில் அழைப்பு விடுக்குமையானால் அங்கு மறுப்பு என்பது இருக்கவே கூடாது. அந்த பயணம் எதை நோக்கிய பயணம்? மரணத்தை நோக்கிய பயணம். அடுத்த கணம் வாழ்வதும் வீழ்வதும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. அவருடைய மார்க்கத்திற்காக வேண்டி, அவருடைய சத்திய மார்க்கம் நிலைத்து வருவதற்காக வேண்டி வாழ்த்து எதிரியோடு போராடக்கூடிய அந்த யுத்தத்திற்கு மறுப்பேதும் கிடையாது, மறுப்பு சொல்லவும் கூடாது. அருமையானவர்களே, ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உம்மத்திற்கு நீங்கள் மரணத்தை ஆசை கொள்ளாதீர்கள். இம்மா முஹ்சினன் ஃபலஅல்லஹு யஸ்தாது. ஒருவேளை உங்களுடைய ஆயுள் காலம் நன்மையாக இருக்குமேயானால் அது இன்னும் நன்மையை அதிகப்படுத்தி உங்களுக்கு தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் நீங்க மரணத்தை ஆசைப்படக்கூடாதுன்னு காரணத்தை சொல்றாங்க. மரணத்தை நாம் ஏன் ஆசைப்படக்கூடாது அப்படின்னா, இன்னும் இந்த உலகத்தில் வாழ்வது நமக்கு அது ஹைராக இருக்கும், நன்மை நாம் அதிகமாக செய்வதற்கான வழியாக இருக்கும். வஇம்மா முசீஅன், ஒன்று அது கெடுதியாக இருக்குமே ஆனால், இந்த உலகத்தில் நாம் வாழ்வது கடந்த கால வாழ்க்கை கெடுதியாக இருக்குமையானால் ஃபலஅல்லஹு யஸ்தஅதிபு, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்கான வழியாகவும் இருக்கும் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரணத்தை விரும்பாதீர்கள், வாழ வேண்டும் என்று விரும்புங்கள். நல்ல வாழ்க்கை நன்மைகளை அதிகமாக செய்வதற்காக வேண்டியிருக்கலாம், அல்லது கடந்த காலத்தில் செய்த குற்றங்களுக்காக வேண்டி இறைவனிடத்திலே தௌபா செய்வதற்கான வழியை தரக்கூடிய ஆயுளாக இருக்கலாம் என்கிறார்கள் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரை குறித்து சஹாபாக்கள் சொல்கிறார்கள், காரண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மின் மௌத்தில் ஃபுஜா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் அவங்க துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபஜாஅத்தில் மௌத், திடீரென ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்தும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய அறிவிப்பு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென ஏற்படக்கூடிய மரணத்தில் இருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகான யஅஜிபுஹு ஐ மர்ரல கப்ல ஐ யமூத, மரணத்திற்கு முன்னால் நோய்வாய்ப்பட்டு மரணிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் சொல்றார், திடீரென ஏற்படக்கூடிய மரணம் மனிதர்களுடைய விஷயத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வைத்துவிடும், குடும்பத்தில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்திவிடும், பிள்ளைகளுடைய சிந்தனைகள் தடுமாற்றம் அடைந்துவிடும், மனைவியினுடைய பரிதவிப்பு அதிகமாகிவிடும், பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு கனவுகள் எல்லாம் சிதைந்து உடைந்துவிடும். மனிதன் திடீரென மரணம் அடைகிறார் என்று சொன்னால் இத்தனையும் நிகழும். வியாபாரம் ஸ்தம்பித்துவிடும், கொடுக்கல் வாங்கல் என்னவென்று தெரியாமல் போய்விடும். இவெல்லாம் இருக்கிறது, இத்தனை விஷயங்களும் இருக்கிறது. அதனால் இந்த மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய செய்தி, மரணத்தை நீங்கள் விரும்பாதீர்கள். அதே நேரத்தில் நல்ல மரணம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழியையும் இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுதான் சத்திய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்ட மரணத்தில் இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். மரணத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுன்னு கேட்காதன்னு நாங்கள் தடுத்தார்கள். மரணத்தை கொடுத்துடு அப்படின்னு கேட்காதீங்க, நல்ல வாழ்க்கையை கொடு என்று கேளுங்கள். மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய செய்தி.
ஒரு மனிதன் நல்ல மரணத்தை எப்பொழுது அடைகிறார், எப்படி அடைகிறார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். அவருடைய விஷயத்துல கண்ணியத்தோடு அவர்களுக்குண்டான கடமைகளை நீங்கள் சரியாக செய்து வாருங்கள், உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்படும் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயுள் நீடிக்கப்படும். ஆயுள் நீடிக்கப்படும் என்று சொன்னால் திடீரென ஏற்படக்கூடிய கெட்ட மரணங்கள் நம்மை வந்து தொடாது என்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. பெற்றோர்களுடைய விஷயத்துல சரியாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தரக்கூடிய பாக்கியம் அது. நீண்ட ஆயுளை அல்லாஹ் தருகிறார், நல்ல நிலையை அல்லாஹ் தருகிறான், மரணமும் நன்மையாக அமையக்கூடிய சூழலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அருமையானவர்களே, கெட்ட மரணத்தை குறித்து அறிஞர் பெருமக்கள் சில செய்திகளை எழுதுகின்ற பொழுது இதையெல்லாம் குறிப்பிடுகிறார்கள். எவர் அதிகமான மனிதனுடைய விஷயத்தில் உரிமை மீறலை எடுத்துக் கொள்கிறாரோ அவருடைய மரணம் கெட்ட மரணமாக அமையும். உரிமை மீறல், ஒருவருக்கான உரிமை, அந்த உரிமைகளை சரியாக நம்ம கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா வரம்பு மீறி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை உடையவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மரணம் என்ன ஆகும் அப்படின்னா கெட்ட மரணமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மக்களுக்கு அநீதம் இழைக்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரி, மக்களுடைய விஷயத்தில் அவரை சார்ந்து யாரெல்லாம் அவருடைய பொறுப்பின் கீழ் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அநீதம் இழைக்கிறார் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முடிவின் கடைசி கட்டமும் அது கொடுமையாக அமைந்துவிடும், கேடாக அமைந்துவிடும், கெட்ட மரணத்தை அவர் சுவைத்து விடுவார் என்பதை எச்சரிக்கிறார்கள். அடுத்து மோமின்கள் நன் அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியமும், இந்த ஈமான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், அதைத்தான் எழுதுகிறார்கள். ஈமான் கொடுக்கப்பட்ட அந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்தாமல் நன்றி மறந்தவர்களாக வாழக்கூடியவர்களுடைய மரணம் கெட்டதாக அமைந்துவிடும். அடுத்து தொழுகையை விடக்கூடியவர்கள். அருமையானவர்களே, நாம் சாதாரணமாக நினைக்கிறோம், சாதாரண காரணங்களை முன்வைத்து தொழுகை விடு விட்டு விடுகிறோம். மேன்மக்கள் சொல்கிறார்கள், தொழுகையை விடக்கூடியவருடைய மரணம் என்பதும் கெட்ட மரணமாக அமைந்துவிடும் என்று எச்சரிக்கிறார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். கட்டடங்கள் இடிந்து விழுவது, வெகு தூரத்தில் இருந்து வீசி எறிந்து மரணத்தை தழுவுவது, சிக்கல் நெருக்கடிகளில் சிக்கொண்டு சாகக்கூடிய அந்த நிலை, கவலையினால் மரணத்தை தழுவுவது, நெருப்பினால் கரிக்கப்பட்டு மரணமடைவது, நீரில் மூழ்கி மரணமடைவது, மரணத்துடைய நேரத்தில் ஷைத்தான் நம்மை தொட்டு விடுவது, அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். உன்னுடைய விஷயத்தில் யுத்தம் செய்கின்ற பொழுது புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய நிலையில் மரணம் வந்து அடைவது, அதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். விஷஜந்துக்கள் தீண்டுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தில் இருந்தும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். இப்போ மார்க்கம் சொல்லக்கூடிய திடீரென ஏற்படக்கூடிய மரணங்கள் என்பது அதை நாம் விரும்பக்கூடாது. அந்த நிலையில் இருந்து அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறாங்க, சஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் மௌத்துல் ஃபஜா, திடீரென ஏற்படக்கூடிய மரணத்தை குறித்து பெருமானாரிடத்தில் நான் கேட்டேன். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ராஹத்துல் லில் முஃமின், ஒரு மோமினுக்கு திடீரென மரணம் ஏற்பட்டால் அதுவும் அவருக்கு ராஹத்து தான். வ அஹதத்த அஸஃபில் ஃபாஜிரி, ஒரு பாவிக்கு அது மிகப்பெரிய கை சேதம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மோமின்களுக்கு அது நன்மைதான். அவர் அல்லாஹுவை சந்திப்பதற்கு மரணம் ஒன்றே திரையாக இருக்கிறது என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் நமக்கு தெளிவாக விளக்கி தருகிறது. ஆனால் ஒரு பாவிக்கு அது ஒரு கை சேதம். தௌபா செய்வதற்கான வழியை கிடைக்காமல் அவர் மரணத்தை அடைந்து விடுகிறார். அதனால் அவருக்கு அது கை சேதமாக அடைந்து விடுகிறது என்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பொன்மொழி விளக்கி தருகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கரம் ஏந்துகின்ற பொழுது ஆரோக்கியத்தில் நாம் கேட்க வேண்டும், ஆயுளை நீடிக்கச் செய் என்று கேட்க வேண்டும், மறுமையினுடைய வாழ்வு குறித்து கேட்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தினுடைய கடைசி முடிவு நம்முடைய மரணம் என்பதும் நல்ல மரணமாக அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நேரமும் கரம் ஏந்தி நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்நாளில் ஆயுளை நீடிக்க செய்து ஆரோக்கியமாக வாழ்ந்து அவனுடைய பொருத்தத்தை பெற்று தரக்கூடிய நல் அமல்களை நிறைவாக செய்து கடைசி தருணத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் அல்லாஹ் நம்முடைய ரூஹை கைப்பற்றச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.